இன்றைய வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நாம் பார்த்தோமானால், ஆஹ் கடலுக்குள்ள மீன்கள் தண்ணீருக்குள் வாழ்ந்தாலும் மூச்சு திணறி மரிப்பதும் இல்லை. மட்டுமல்ல, முழுவதும் உப்பு நிறைந்த கடல் நீரில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் தங்கள் சரீரத்துக்குள் உப்பு சென்று விடாமல் பாதுகாத்து ஜெய ஜீவியம் செய்கின்றன பிரியமானவர்களே. அதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஜனங்களுக்குள் ஜீவனாகிய கிறிஸ்து இருந்தால் அவர்கள் தங்களுக்குள் பாவம் பிரவேசிக்கப்படாதபடி தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வார்கள், ஜெய ஜீவியம் செய்வார்கள். இன்றைக்கு நாம் யோசித்து பார்ப்போம், நம்மில் பரிசுத்த ஜீவியம் உண்டா என்று நாம் சற்று யோசித்து பார்ப்போம் பிரியமானவர்களே. மீன் எப்படி ஒரு உப்பு தண்ணிக்குள்ளே அது வாழ்ந்தாலும் கூட, கடலுக்குள்ளே வாழ்ந்தாலும் கூட, சரீரத்துக்குள் உப்பு சென்று விடாமல் பாதுகாத்துக் கொள்கின்ற ஒரு ஜீவியம் செய்கிறதே. அப்படியானால் இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்துக்குள்ளே இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாகிய நாம் எத்தனை அசுத்தங்கள் பாவங்கள் நம்மை பின்தொடர்ந்து வந்தாலும் கூட கர்த்தரை சார்ந்து கொண்டு நாமும் கூட ஜெய ஜீவியம் செய்கின்றவர்களாக, ஜெப வாழ்க்கையிலே ஜெயம் கொண்டவர்களாக நாமும் காணப்பட வேண்டும் அல்லவா பிரியமானவர்களே. மீன் எவ்வளவாய் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிது பாருங்களேன். ஆதியாகமம் மூன்று இருபத்தி ஒண்ணுல கூட தேவன் தான் படைத்தார் மகா மச்சங்களையும் ஜலத்தில் தங்கள் ஜா தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜன்பிக்கப்பட்ட சகலவித நீர்வாழும் ஜந்துக்களையும் கர்த்தர் தான் சிருஷ்டித்தார். பாருங்க, கீழ்ப்படியாத யோனாவிற்கு பாடம் கற்பிக்கிறதுக்கு கூட கர்த்தர் ஒரு மீனைத்தான் தெரிந்து கொண்டார் பிரியமானவர்களே. யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு பெரிய மீனை ஆயத்தப்படுத்தியிருந்தார் என்று வேதம் சொல்கிறது. அந்த மீனின் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாட்கள் இருந்தார். யோனா அதை மீனின் வயிறாக எண்ணவில்லை, பாதாளத்தின் வயிற்றில் இருப்பதை போல எண்ணினார் பிரியமானவர்களே. மீன் வயிற்றில் தான் கீழ்ப்படுதலின் அவசியம் என்கிற பாடத்தை யோனா கற்றுக்கொண்டார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது என்று சொல்லி யோனா ரெண்டு பத்திலே பார்க்கிறோம். பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படுதலே உத்தமம் பிரியமானவர்களே. சகல ஜீவராசிகளும் இயற்கையும் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது நாமும் கூட கர்த்தருடைய சத்தத்துக்கு நிச்சயமாய் கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானவர்களே. அது எத்தனை அவசியமானது. கர்த்தர் நம்மளோடு கூட அநேக முறை பாவத்துக்குள்ளே கடந்து செல்கின்றவர்களாய் நாம் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் கடந்து வரும் பொழுது, அந்த எச்சரிப்பின் சத்தம் நம்மை நோக்கி கர்த்தருடைய வசனம் வரும் பொழுது, அவருடைய எச்சரிப்பின் வார்த்தை நமக்கு கடந்து வரும் பொழுது, நாமும் கூட அந்த பாவத்தை விட்டு வெளியே வருவதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் பிரியமானவர்களே. பலிகளை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் தான் உத்தமம். கர்த்தர் நம்மளோடு கூட பேசும் போது அந்த எந்த ஒரு பாவமான காரியங்களா இருந்தாலும் கூட அதை விட்டு நாம் வெளியே வருவதற்கு, நாம் உடனே வெளியே வந்து விடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. அப்படியாக நாம் செய்யும் பொழுது பரிசுத்தமான ஒரு ஜீவியம் செய்கின்றவர்களாக, கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிற ஒரு பிள்ளைகளாக நாம் நிச்சயமாய் காணப்படுவோம். இந்த உலகத்தின் அசுத்தங்களையும் பாவங்களும் நம்மை தொடாதபடிக்கு அவைகளை மேற்கொண்டு ஜெயம் எடுக்கிறவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இந்த உலகம் பாவம் நிறைந்த உலகம், அசுத்தம் நிறைந்த உலகம், இச்சை நிறைந்த உலகம். ஆனால் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம் ஜெயத்தோடு வாழ முடியும். கர்த்தரை சார்ந்து கொள்ளும் பொழுதுதான், பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு நாம் வாழும் பொழுதுதான் இந்த உலகத்திலே நாம் ஜெயம் கொண்டவர்களாய் வாழ முடியும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஜீவியத்தை செய்வதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போமா? ஒருவேளை இதுவரையிலும் எந்த பாவத்துக்குள்ளே ஒருவேளை அறியாமல் செய்திருந்தாலும் கூட, பாவம் என்று தெரியாமல் இருந்திருந்தாலும் கூட, அப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட, நீங்கள் இன்றைக்கு கர்த்தரை நோக்கி பாருங்கள். உலகத்தின் மனிதர்களைப் போல பாவ சேற்றுக்குள்ளே விழுந்து விடாதபடிக்கு, பாவம் செய்கிறவன் தேவனுடைய தே தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லி பாவத்தை செய்து கொண்டிருப்போமானால் கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ண முடியுமா? நான் தேவனால் பிறந்திருக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? பிரியமானவர்களே, நாம் அப்படியாக யோசித்து பார்ப்போம். கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த உலகத்திலே, பாவமான அந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ்வது ஒரு கடினமான ஒரு காரியம். ஆனால் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட நீர் இருக்கும் பொழுது நிச்சயமாக ஜெயம் கொண்டவர்களாய் பரிசுத்த வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவரே, உம்முடைய பலத்தினால் நாங்கள் இந்த உலகத்தை நாங்கள் ஜெயிக்க முடியும். மாம்சியத்தை ஜெயிக்க முடியும் ஆண்டவரே. அசுத்தத்தை மேற்கொள்ள முடியும் ஆண்டவரே. உம்முடைய பலன் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு ஜெயம் எடுத்து உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட முடியும் ஆண்டவரே. ஒருவேளை இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் எந்த விதமான பாவத்துக்குள்ளே ஒருவேளை அறியாமல் சிக்கி கொண்டிருந்தாலும் அந்த பாவ சேற்றுக்குள்ளே இருந்தவர்களை தூக்கி எடுத்து ஆண்டவரே, யோனாவை வெளியே கக்கினது போல ஆண்டவரே, இந்த பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த பாவத்தின் சேற்றுகளில் இருந்து வெளியே கொண்டு வருவீராகப்பா. ஆண்டவரே, எந்த பாவம் இவர்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறதோ, எந் எந்த பாவம் இருளை போல இவர்களை மூடிக்கொண்டு இருக்கிறதோ, அத்தனை காரியங்களிலும் இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு விடுதலையை கொடுத்து அப்பா அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ அத்தனை பேரையும் நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. ஒரு பெரிய மாற்றத்தை அவர்களுடைய வாழ்க்கையிலே காண செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.